Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுவையான சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன சாம்பார் அப்படின்னா பருப்பு இல்லாத சாம்பார். அது எப்படி சாத்தியம், பருப்பு இல்லாத எப்படி சாம்பார் வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். பருப்பு இல்லாத சாம்பாருக்கு என்ன தேவைன்னா, நான் இன்னைக்கு வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்படியே வந்து அந்த குக்கரில் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வந்து தக்காளி வெங்காயம்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்தது 5 பச்சை மிளகாவை நான் இதோடவே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கப்பு வர அளவுக்கு வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து அளவு வந்து 1.5 கப்பு வர அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் வாட்டரு. ஏன்னா சாம்பார் எப்பொழுதுமே வந்து தண்ணியாக தானே இருக்கணும், அதனால அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு இப்போ வந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் விசில் வந்துடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் ஈர்த்துக்கலாம். நம்ம இதில் இருக்கு இல்லைங்களா எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஈர்த்துட்டு இப்போ ஒரு மத்து வச்சு இதை நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா வந்து மேக்ஸர் வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மத்து வச்சு நான் கடைஞ்சி எடுத்துக்கிறேன். சாம்பாரை நம்ம இப்போ மத்து வச்சு கடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஈர்த்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். வாங்க இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு கடுகு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு 3-2 பச்சை மிளகாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கலவையை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இதோட கலந்துட்டு இப்போ இது கூட வந்து ஒரு அரை கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கரை வாஷ் பண்ண தண்ணி வந்து ஒரு அரை கப் அளவு இது வாஷ் பண்ண தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து லைட்டாக பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நான் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணுறதுனால இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் வேக வைக்கும் போதே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையே இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு ஒரு லிக்விட் பதத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அப்படியே ஊற்றிடலாம். இதில் பொட்டுக்கடலையும் ஊற்றலாம், பொட்டுக்கடலை மாவும் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா கடலை மாவும் ஊற்றலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கை விடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டி அங்கங்கே ஃபார்ம் ஆகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்து நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கொத்தமல்லி தலையை இது மேலே அப்படியே தூவிக்கலாம். இதில் வந்து எல்லாமே போட்டிருக்கோம். பெருங்காயத்தூளெல்லாம் நான் அப்படியே போட்டுட்டேன். அதனால வந்து நல்ல கம கம கமன்னு வாசனைங்க. நம்மளுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையிலலாம் இந்த மாதிரி சாம்பார் தான் நமக்கு கொடுக்குறாங்க. பருப்பில்லாத சாம்பார் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. இப்போ வாங்க இட்லி மேலே ஊற்றி சர்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து இட்லி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க சாம்பாரை வந்து அப்படியே இது மேலே ஊற்றிட்டு அப்படியே சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அருமையான சாம்பார். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பருப்பே போடாமல் இவ்வளோ அழகாக செஞ்சு ரொம்ப டேஸ்ட்டுமே கூட அருமையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ரோட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் கடைலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கடையிலலாம் இந்த மாதிரி சாம்பாரை தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க. ரொம்ப சுவையான சாம்பார். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான சாம்பார். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.